அரஃபா பேருரை ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது?
பி. ஹிஜ்ரி ஒன்பது.
ஏழு வருஷம் பத்து வருஷம் படிச்சிருக்கணும், மத்ரஸா போயிட்டு இருக்கணும், பெரிய ஒரு ஆலிமா இருக்கணும், ஷேக்கா இருக்கணும். இப்படி இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் இஸ்லாத்தை சொல்ல முடியும். ஆனால் நபிகளார் சொல்லுகின்றார்கள், என்னிடத்திலிருந்து ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டாலும் மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். அரஃபா பேருரை ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது? ஏ ஹிஜ்ரி எட்டு, பி ஹிஜ்ரி ஒன்பது, சி ஹிஜ்ரி பத்து, டி ஹிஜ்ரி பதினொன்று.
பி. ஹிஜ்ரி ஒன்பது.
கன்ஃபார்மா? லொக் செய்யலாமா?
அரஃபா பேருரை
அரஃபா பேருரை
ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு நடைபெற்றது.
லொக் செய்யலாம்.
ஆம்.
Complete lock the answer C ஹிஜ்ரி பத்து. அரஃபா பேருரை. அரஃபா பேருரைண்டா
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ் செஞ்சாங்க. அது ஹிஜ்ரி பத்தில் நடக்குது. பதினொன்று வஃபாத் ஆகிறாங்க. அரஃபா பேருரையில் சில முக்கியமான நிகழ்வுகளை சஹாபாக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் அதில் கலந்து கொண்டாங்க. அதில் உருக்கமான சில விஷயங்களை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எடுத்துரைத்தாங்க. அதில் வட்டி, தொழுகை விஷயம் சம்பந்தமான விஷயங்கள்.
சார், உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ் அவர்களுடைய ஹஜ்ஜை செய்கின்றார்கள். அந்த ஹஜ்ஜின் போது நடக்கக்கூடிய அரஃபாவில் நடக்கக்கூடிய அந்த உரையை தான் அரஃபா பேருரை என்று சொல்லி அழைக்கப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய இறுதி தருணம் இதுதான் என்பதை உணர்ந்து மறுபடியும் இதே மாதிரி ஒரு கூட்டத்தை நான் சந்திப்பேனா என்ற அந்த சந்தேகத்தில் மரணத்தை நெருங்கிவிட்டார்கள் என்கின்ற அறிகுறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. இதே மாதிரி ஒரு கூட்டத்தை சந்திப்பேனா என்ற சந்தேகத்தில் உரை நிகழ்த்துகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வாழ்ந்த அந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் எதையெல்லாம் மக்களுக்கு பிரச்சாரம் செய்தார்களோ அதை எல்லாத்தையும் எடுத்து ரத்தின சுருக்கமாக சுருக்கி சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகின்றது. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஸ்லிம் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு கட்டளை விடுக்கின்றார்கள். என்னன்னு சொன்னால், நம்ம வரலாறுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி பல நபிமார்கள் வந்திருக்கிறாங்க. நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற பணி வந்து நபிமார்கள் தான் செய்வார்கள். அல்லாஹ் ரப்பல் ஒரு நபி அனுப்புவான், அவர் தான் வந்து நன்மையை ஏவி தீமையை தடுப்பார். பிரச்சாரத்தை செய்து விட்டு அந்த நபி மௌத்தா போனால் சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் இன்னொரு நபி அனுப்பிடுவான். பிரச்சாரம் செய்யறதுக்கு இன்னொரு நபி வந்துடுவார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்துக்கு வந்து இது மாறிட்டு, ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு வேறு நபி வர மாட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு இந்த நன்மையை தீமையை தடுக்கிற பணியை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னால் முஸ்லீம்ட கையிலே தந்துட்டான். அந்த நபிமார்கள் செய்த அந்த மகத்தான பணியை நாம் அனைவரும் செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் அந்த உரையில சொல்கின்றார்கள். நபிகளார் சொல்கின்றார்கள், பல்லி ஒன்னி வலவாயா, என்னிடத்திலிருந்து ஒரு செய்தி கேள்விப்பட்டாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, அதை மக்களுக்கு எத்தி வையுங்கள். நம்ம ஏதாவது ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருப்போம், ஏதாவது ஒரு குர்ஆன் வசனம் தெரியாமல் யாருமே இருக்க மாட்டாங்க, பொய் சொல்லக்கூடாது என்பதே எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த தெரிஞ்சதை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக நமக்கு செஞ்ச வசியத்தது. இயலுமான அளவுக்கு நம்முடைய சகோதரர்களுக்கு, நம்முடைய அண்டை வீட்டார்களுக்கு, நம்முடைய உறவுகளுக்கு உறவுகளுக்கு நாம் எதை கற்றிருக்கின்றோமோ இதை கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு பணி நம்முடைய தலையில சுமத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இதை சொல்றதுக்கு ஏழு வருஷம் பத்து வருஷம் படிச்சிருக்கணும், மத்ரஸா போயிட்டு இருக்கணும், பெரிய ஒரு ஆலிமா இருக்கணும், ஷேக்கா இருக்கணும். இப்படி இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் இஸ்லாத்தை சொல்ல முடியும் என்ற ஒரு தவறான ஒரு சிந்தனை நம்முடைய மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் நபிகளார் சொல்லுகின்றார்கள், என்னிடத்திலிருந்து ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டாலும் மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். நீங்கள் அதுக்கு ஷேகாக இருக்க தேவையில்லை, நீங்கள் பெரிய ஏழு வருஷம் படிச்சிருக்க தேவையில்லை, பத்து வருஷம் படிச்சு இருக்க தேவையில்லை. இயலுமான அளவுக்கு நாங்கள் இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும்.